ஸ்ரீ மாத்திரை நமக ஜெய்குரு தத் நமஸ்காரம் நான் கரூர்ல இருந்து வல்ஸ்லா பணிக்கிற பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம குரோதி வருடத்துடைய தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் விருச்சக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறேங்க இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த புத்தாண்டு பலன்கள் விருச்சக ராசியில பிறந்தவங்களுக்கும் சரி விருச்சக லக்னத்துல பிறந்தவங்களுக்கும் சரியாதாங்க இருக்கும் இந்த வருஷம் என்னைக்கு பிறக்குது அப்படின்னா பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி கிழமை சஷ்டி திதியில தை கரணத்துல அதிகண்ட யோகத்துல திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியில இந்த வருஷம் பிறக்குதுங்க வருஷம் அதாவது இந்த சந்திரா தான் இந்த வருஷம் உங்களுக்கு பிறக்குது ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும் இதை கேட்டு சிரிச்சிடாதீங்க சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது பர்டிகுலராக அந்த ஒரு நாள் மட்டும்தான் பட் ஆனால் இந்த குரோதி வருடத்துல இந்த குரோதி வருடம் பிறக்குது இல்லையா அப்போ உங்களுடைய கிரக நிலைகள்லாம் வந்து நல்ல பொசிஷனில் இருக்கு இந்த குரோதி வருடத்துல வந்து பல கோடிகளை சம்பாதிக்க முடியும் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் நீங்கள் சிரிப்பீங்க பட் ஆனால் இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப நல்லா தான் இருக்க போகுது ஏன்னா சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது நீங்கள் எடுத்துக்கூடாது சந்திராஷ்டமத்தில் இந்த வருஷம் பிறக்குது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்க கூடாது கூடாது இந்த நீங்க இந்த வருஷம் பிறக்குது இல்லையா அப்போ உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடம் அதாவது நாலாம் இடத்துல சனியும் செவ்வாயும் இருக்கு ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஐந்தாம் இடத்துல ராகு இருக்காரு சுக்கரன் புதன் இருக்கு ஆறாம் இடத்துல குரு சூரியன் இருக்கு அஷ்டமஸ்தானத்துல சந்திரன் அதாவது சந்திராஷ்டமம் பதினொன்னுல வந்து கேது இருக்குங்க இதுதான் வந்து கிரக நிலைகள் ஆனா இந்த வருஷம் பிறந்தோனே ஒன் மந்த்ல அந்த சித்திரை மாசத்துக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு ஏழாம் இடத்துக்கு வந்துருவாரு ஏழாம் இடத்துக்கு வந்து உங்களுக்கு பதினொன்னு மூணு பாப்பாருங்க உங்களுடைய ராசியும் அதனால அதனாலதான் இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குன்னு சொன்னேன் எல்லா கிரக நிலைகளுமே அதாவது முக்கியமான கிரக நிலைகள் ராகு கேது சனி குரு எல்லா கிரக நிலையுமே உங்களுக்கு ரொம்ப வலுவா இருக்கு ரொம்ப நல்லா இருக்கு உங்களுடைய பத்தாம் இடத்தை சனி பாக்குறாரு நாலாம் இடத்துல இருந்து தொழில் ரீதியா உங்களுக்கு நல்ல லாபம் வரப்போது உத்தியோகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பர் முக்கியமான தொழில் வந்து ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில்கள்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்க போதுங்க இந்த உற்பத்தி சார்ந்த தொழில்கள்லாம் வந்து இது வரைக்கும் நீங்க எப்படி இருந்தீங்கன்னு தெரியல ஆனா நல்ல லாபம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ஈட்ட முடியும் புதுசா வந்து உங்களுக்கு தொழில் தொடங்குறதுக்கு இது ரொம்ப நல்ல காலம் பார்ட்னர்ஷிப் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு பேங்க் லோன் கிடைக்கிறதுக்கு உண்டானது நல்லா இருக்கு உங்களுக்கு ஐடியாஸ் இருந்துச்சு உங்களுக்கு பிசினஸ் பண்ணக்கூடிய ஐடியாஸ் இருந்துச்சு உங்களுடைய ஜாதகத்திலையும் தொழில் ஸ்தானம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் பட்சத்தில் நீங்க ஸ்டார்ட் அப் பண்ணிடலாம் கண்டிப்பா அது உங்களுக்கு சக்சஸ் தான் கொடுக்குங்க இதுக்கு அடுத்தது பதினொன்னாம் இடத்துல கேது அதனால தான் வருமானம் அதாவது லாபம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு உறுதியாக உண்டு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து சேர்ப்பாரு நாலாம் இடத்துல இருக்கிறது பதவியை கொடுக்கும் உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு ஒரு திடீர்னு ஒரு பதவி எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க சும்மா போய் நீங்க ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வாங்க கண்டிப்பா அதுக்கு பலன் உண்டு அவங்க நீங்க செலக்ட் ஆகி அவங்களே உங்களை வந்து என்ன செய்வாங்க கால் பண்ணி கூப்பிடுவாங்க நீங்க செலக்ட் ஆயிட்டீங்க வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பொதுவாகவே விருச்சக ராசிக்காரங்க வந்து என்னன்னா ரொம்ப திறமசாலி உழைப்பாளி எல்லாமே தான் ஒரு விஷயம் அப்படின்னா அதை பற்றி தேர்ந்தெடுத்து அதை வந்து அலசி ஆராய்ஞ்சு அதை செய்யாமல் விட மாட்டீங்க பட் ஆனால் காலபுருஷனுக்கு எட்டாம் இடமா ராசி வர்றதுனால உங்கள் நீங்க என்ன செய்கிறீங்களோ அது கரெக்டாக போய் சேராது சேராதுன்னா இப்போ ஒருத்தங்களுக்கு நீங்கள் நல்லது தான் நினைப்பீங்க கரெக்டாக தான் வந்து அவங்களோட வளர்ச்சிக்காக தான் நீங்கள் பேசுவீங்க பட் ஆனால் அதை அவங்க கரெக்டாக ஹேண்டில் பண்ண மாட்டாங்க இவங்க என் மேலே புறாமைப்படுறாங்க இவங்க கெட்டவங்கன்னு உங்க மேலே முத்திர கொடுத்துவாங்க அது கையதான் பட் انا அந்த விஷயத்தை கடந்து வந்துருங்க பொதுவா விருச்சக ராசிக்காரங்க இயற்கையிலேயே ரொம்ப talent எது உண்மையோ பிராக்டிகலா அணுகக்கூடிய நபர்கள் வந்து நம்பர் ஒன் positionல இருக்கவங்க விருச்சக ராசிக்காரங்க தான் அதனால தான் இவ்வளவு தூரம் சொல்றேன் உங்களுடைய திறமைகள் வந்து எப்பவுமே போற்றப்படணும் சில மத்தவங்க கிட்ட இருந்து அங்கீகாரத்தை மட்டும் எப்பவுமே எதிர்பார்க்காதீங்க அது மனிதராக இருந்தாலே அன்பு அரவணைப்பு தேவைதான் மத்தவங்க கிட்ட இருந்து எதிர்பார்க்கணும் தான் பட் انا விருச்சக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப குறைவா தான் கிடைக்கும் அதனால தான் நீங்க மனம் நொந்து போவீங்க பட் انا என்னன்னா உங்களை சார்ந்தவங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்து முன் வச்சிட்டு தான் நீங்க என்ன செய்யணும் ஒவ்வொரு ஸ்டெப்பா போகணும் கண்டிப்பா அது சக்சஸ் ஆதான் முடியுங்க கவலையே வேண்டாம் நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து பல விஷயங்கள் உங்களுக்கு நன்மையை தான் செய்ய போறாரு படிப்பு படிக்கக்கூடிய குழந்தைகள் படிப்புன்னு எடுத்துக்கிட்டா படிப்புல கொஞ்சம் கொஞ்சம் தடைகள் வரும் படிக்கக்கூடியவங்க வந்து ரொம்ப போக்கஸ்டா இருக்கணும் நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து பொருளாதார ரீதியாக வந்து உங்களுக்கு நல்ல உயர்வை கொடுக்கும் அதே நேரத்தில் படிப்பு தொழில் இந்த ப தொழிலுங்கிற படிப்பு அப்படிங்கும்போது அதை வந்து என்ன செய்யும் மலுங்க மறதி வந்துடும் நீங்கள் வந்து நல்ல ஸ்கோர் எடுக்க முடியாமல் போகும் அதனால விருச்சகராசியில் இருக்கக்கூடிய குழந்தைங்கள் இருக்காங்க இல்லையா அவங்க பேரண்ட் வந்து ரொம்ப கவனமாக இருந்து குழந்தைங்களை வந்து படிக்க வைக்கணும் அவங்க என்ன படிக்கிறாங்கன்னு பார்க்கணும் படிக்கிற டைமில் செல்ஃபோன்லயே பார்த்துட்டு இருக்கக்கூடாது புக்கு கடியில செல்ஃபோனை வச்சு பார்த்துட்டு இருக்கக்கூடாது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க எப்படி மூவ் ஆன் பண்ணுறாங்க டீச்சர்ஸ்க்கு கிட்ட எப்படி பேசுறாங்க பழகுறாங்க இதெல்லாமே கவனிங்க அவங்களுடைய மார்க்கை வந்து என்னென்ன மார்க் எடுக்கிறாங்கிறதுல வாட்ச் பண்ணிட்டு அவங்க எதுல வீக்கா இருக்காங்களோ அதை கைட் பண்ணுங்க அவங்களுக்கு அது இப்படி பண்ணாலே அவங்க நல்ல மார்க் எடுத்துருவாங்க ஹையர் ஸ்டடிஸ் போறவங்களுக்கு இது சூப்பருங்க ஏன்னா பதினொன்றாம் இடத்துல கேது இருக்கனால ஞானம் சோ அதனால ஹையர் ஸ்டடிஸ் நல்லபடியா பெரிய லெவல்ல ரீச் ஆகக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கு படிச்சு முடிச்ச உடனே உங்களுக்கு நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட் கிடைக்கும் உறுதியாக இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப சூப்பரா தான் இருக்கு வீடு கட்டக்கூடிய அமைப்பு நிறைய பேத்துக்கு இருக்குங்க நாலாம் இடத்துல சனி இருக்கனால வீடு கட்டுறது வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு பழைய வீடு வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு வண்டி வாகனங்கள் செகண்ட் ஹேண்ட்ஸ்ல வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு தாய் சொத்துக்கள் இருக்குங்க தாய் வழி சொத்துக்கள் இது வரைக்கும் நிலுவைகள் இருந்தா கூட அந்த சொத்துக்கள்லாம் உங்களுக்கு வந்து கை கூடி வரும் அதை வச்சு நீங்க வேற ப்ராப்பர்ட்டி வாங்குறதுனாலும் வாங்கலாம் ஏன்னா நாலாம் இடம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு தாய் சொத்தும் வரும் வீடு கட்டக்கூடிய அமைப்பும் இருக்கு இதுல எதுனாலும் நீங்க கரெக்டா ப்ராப்பரா யூஸ் பண்ணிக்கலாம் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசியும் பார்த்துட்டு மூணாம் இடத்தையும் பாகப் பிரிவினை இது வந்து பூர்வீக சொத்துல இருந்து வரக்கூடிய ஏன்னா ஐந்தாம் அதிபதியா இருக்காரா குரு உங்களுக்கு அப்போ பூர்வீக சொத்துல இருந்து உங்களுக்கு உண்டான பாகம் உங்களையே தேடி உண்டான அமைப்பு இருக்குது ஐந்தாம் இடத்துல வந்து ராகு இருக்கு ஏழாம் இடத்துல குரு இருக்கு அப்போ காதல் திருமணம் கைகூடுங்க பொதுவாகவே திருமணம் பிராப்தம் அப்படிங்கிறது நூற்றுக்கு இரநூறு சதவீதம் விருச்சக ராசிக்கு இருக்கு கலத்திர ஸ்தானத்துக்கு தான் குருவே வராரு அப்போ குரு வர இடத்துல வந்து பதினொன்றாம் இடத்தையும் பார்க்குறாரா அப்ப என்ன ஆகும் அப்படின்னா காதல் பண்ணிட்டு உங்களோட வீட்டில நீங்க சொல்லுங்க கண்டிப்பா பேரன்ட்ஸோட பிளெஸ்ஸிங் ஓட உங்களுக்கு இந்த வருஷத்துல வந்து திருமணம் ஆகும்ங்க இது வரைக்கும் வந்து காதல் இருந்தால் அது வந்து சக்சஸ் தான் ஆகும் அதே நேரத்தில் ரொம்ப நாளா திருமணத்தில் பிரச்சனை அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு உண்டான திருமணம் ஆகாம இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ஜாகத்தில் ஏழாம் அதிபதி யாரோ அவருக்கு உண்டான பரிகாரத்தை செஞ்சுட்டு மூவ் பண்ணீங்கன்னா குருபலம் இருக்குது அப்போ இப்பயே உங்களுக்கு திருமணம் ஆயிரும் திருச்சகராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு இது ரொம்ப சூப்பர்ங்க இந்த டைம் வந்து என்னன்னா நீங்க எங்க இருந்தாலும் சரிங்க அந்த நீங்க போடக்கூடிய இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுமே வந்து உங்களுக்கு சக்ஸஸ் தான் பொதுவாகவே விருச்சக ராசியில் இருக்கக்கூடியவங்க அதாவது ரொம்ப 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 சூப்பராக அரசியல் பண்ணுவாங்க அரசியலுங்கிறது உங்களுக்கு இயற்கையிலே வ பிறவி அரசியல்வாதி யார் அப்படின்னா விருச்சக ராசியை தான் சொல்லுவேன் ஏன்னா இந்த நாட்டை ஆள்றவங்களே விருச்சக ராசி தான் ஸோ விருச்சக ராசிக்கு இது ரொம்ப சூப்பரான டைமு குருவோடைய அனுகிரகம் இருக்குது அதனால உங்களுக்கு வந்து நீங்க தொட்டது எல்லாமே உங்களுக்கு இந்த குரோதி வருடத்தில் வந்து தொட்டது எல்லாமே சக்சஸ் உங்களுக்கு இந்த சனியோடைய பார்வை வந்து கொஞ்சம் அந்த தர்ம சங்கடத்தை கொடுத்தாலும் கூட கெட்ட பேரை வாங்கி கொடுத்தாலும் கூட அதிலிருந்து இப்போ குரு பார்வை வருது சனியோடைய நாலாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு இருக்கு இப்போ குருவும் அங்கே பார்க்கறதுனால உங்களுக்கு அந்த பேர் புகழ் இழந்ததெல்லாம் வந்து பல மடங்காக வந்து திரும்பி மீட்டு சிகரம் மாதிரி எழக்கூடிய அமைப்புகள் இருக்குது சொல்லும் உங்களுக்கு சிரிப்பு வரலாம் ஆனால் இதெல்லாம் நீங்க அனுபவிக்க போறீங்க விருச்சக ராசிக்கு பல வருஷங்கள் கழிச்சு உங்களுக்கு இந்த யோகம் வருதுன்னு வெச்சுக்கங்களே அதே மாதிரி இந்த விருச்சக ராசியில இருக்கக்கூடிய அரசாங்க சார்ந்த துறை அப்படிங்கறது பல விஷயங்கள் உங்களுக்கு நல்லதா நடக்க போதே நீங்க என்ன அப்படின்னா உங்களுடைய பதவி நீங்க ஒரு சின்ன பொசிஷன்ல தான் இருப்பீங்க திடீர்னு ஒரு உயர் பதவிக்கு வந்துடுவாங்க அந்த மாதிரி அமைப்புகள் இருக்காது ஒரு அதிஷ்டத்தினால தான் குரு ஓடி தான் இந்த பதவிக்கு வர போறீங்க நீங்க நம்பவும் மாட்டீங்க என்னடா அது நமக்கெல்லாம் இப்படி வருமா நீங்க விஷயங்கள் என்னன்னா நீங்க ட்ரை பண்ணனும் அதை வந்து ஃபர்ஸ்ட் உங்களை நம்பணும் அவ்வளவுதான் விருச்சக ராசிக்காரங்க உங்களே நீங்க நம்பிட்டீங்கன்னா போதும் பொதுவாக அவ்வளவு நம்பாத கேரக்டர் தான் ஆனா உங்களையும் நீங்க நம்பணும் ஓகேங்களா உங்களையும் நீங்க நம்பணும் நம்ப கண்டிப்பா சக்சஸ் தாங்க அதாவது வழக்குகள்ல வெற்றியும் கிடைக்கிறதுக்கு அமைப்புகள் இருக்கு உங்களுக்கு குரு ஆறுல இருந்து ஏழு வராது நீங்க ஏதாவது கேஸ் போட்டிருந்தீங்கன்னா கூட அது வந்து இப்ப நிவர்த்தி ஆகும் கடன் பிரச்சனை சால்வ் ஆகுங்க முக்கியமா பெண்கள்ங்க பெண்கள் வந்து ரொம்ப அதாவது இந்த காலகட்டத்துல வந்து ரொம்ப ரொம்ப சூப்பர் தான் நான் சொல்லுவேன் பதினொன்றாம் இடத்தை பாக்குது நீங்க ஏதாவது புதுசா ட்ரை பண்றதுனா அதாவது ஜாப் போல உத்தியோகமா கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க பிஸ்னஸ் கூட இந்த இந்த டைம்ல ட்ரை பண்ணீங்கன்னா அது சக்ஸஸ்ல முடியும் உங்களுக்கு குடும்பத்தோட ஆதரவு கிடைக்குங்க உங்களுக்கு குடும்பத்தோட ஆதரவு கிடைக்கும் இளைய சகோதர சகோதரையே இருந்த பிரச்சனைகள்லாம் வந்து தீர்ந்து

இருந்த பிரச்சனையே வந்து எல்லாமே நிவர்த்தி ஆகும் ஏன்னா நிவர்த்தி ஸ்தானத்தில் தானே குரு வராரு அதே மாதிரி புனித யாத்திரை செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குங்க ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கனால ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி கோயிலுக்கு போகிறது ஒரு மந்திர உபாசனை எடுக்கிறது தெய்வத்தோடைய அனுகிரகம் இது எல்லாமே முடிஞ்சால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைமில் ஒரு மந்திர தீட்சையோ அல்லது உபாசனையோ எடுங்க கண்டிப்பாக உங்களுக்கு அந்த கடவுள் வந்து காட்சியே கொடுப்பாரு அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த வருஷம் குரோதி வருஷம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது நீங்கள் பண்ண வேண்டியது வந்து ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் குரு வந்து ஏழாம் இடத்துக்கு போகிறாரு அது நல்லது தான் மூணாம் இடத்துக்கு பார்க்குறாரு சம்டைம் வந்து ஏதாவது வந்து வயிறு சம்மந்தப்பட்ட உபாதைகளை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால அந்த ஒரு வயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சாப்பாடு விஷயங்கள் இந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருந்துட்டாலே உங்களுக்கு வேற எந்த பிரச்சனையும் கிடையாது உங்கள் விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த குரோதி வருடம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம் Thank mm -hmm. you.